ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, வாழும் நாட்களில் பிரச்சனைகளை தாங்கி தாங்கி உன் உடம்பில் பலமில்லாமல் போய்விட்டது. மனிதர்கள் எதிர்நோக்கி வருவது எதற்காக என்று தெரியாமல் குழம்பி நிற்கிறாய் நீ. யார் உன் அருகில் வந்தாலும் அவர்களை பார்த்தால் சந்தேக கண்களோடும் மனதில் ஒருவித பயத்தோடுமே வாழ்ந்து வருகிறாய் நீ. யாராவது எதையாவது கொடுத்தால் கூட இப்போது வாங்குவதற்கு கூட மனமில்லாமல் போய்விட்டது. அது அவர்கள் நல்ல மனதோடு தருகிறார்களா, இல்லை அதில் ஏதாவது கலந்து வைத்திருக்கிறார்களா என்ற அச்சத்தில் நீ இருக்கிறாய். ஏனென்றால் இப்படித்தானே ஏமாந்து தீவினைகளை உனக்கு சொந்தமாக்கிக் கொண்டு இப்போது சீரழிந்து வருகிறாய். பார்ப்பவர்களை எல்லாம் சந்தேக கண்களோடு பார்க்கும் உன் கண்களுக்கு நல்லவர்களையும் இப்போது தெரியாமல் தான் போய்விட்டது. நல்லவர்கள் அதிகமாக இங்கே இல்லை என்பது சரிதான் என் குழந்தையே. இருக்கும் ஒருவர் இருவர் கூட உன் கண்களுக்கு இப்போது சந்தேகத்தோடுதான் தெரிகிறார்கள். தங்கமே, நாளுக்கு நாள் தீவினைகள் அதிகமாகிக் கொண்டே செல்கிறது. எதை செய்வது, யாரிடம் போய் சொல்வது, யார் என்ன செய்வார்கள், எப்படி இதை எடுப்பார்கள் என்று நீயும் அலைந்து திரிந்து கொண்டு சம்பாதிக்கும் பணங்களையும் விரயம் செய்து கொண்டிருக்கிறாய். எப்படியாவது என்னிடத்தில் இருக்கும் செய்வினை தொலைந்தால் போதும், ஒருவேளை கஞ்சியாக இருந்தாலும் நான் நிம்மதியாக குடிக்க வேண்டும். தெய்வம் எனக்கு ஏன் இன்னும் செவி கொடுக்கவில்லை என்று தெய்வத்தையும் குறை கூறிக்கொண்டிருக்கிறாய். ஒன்று, உன் கர்மா உன்னை துரத்துகிறது. இன்னொன்று, விதி இதெல்லாம் நீ பட வேண்டும் என்று விருப்பப்படுகிறது. மூன்றாவது, உன் அலட்சியம். இதில் எல்லாம் தீவினைகளை பெற்றுக்கொண்டு என் மீது ஏன் நீ கோபப்படுகிறாய்? பிள்ளையே, இருந்தாலும் பரவாயில்லை, என் பிள்ளை படும் பாட்டை என்னால் பார்க்க முடியவில்லை. தீவினைகளுக்கு எதிராகத்தான் நான் எப்போதும் இருப்பேன் என்பதற்காக, உன் வாழ்க்கையை சீரமைப்பதற்காக நானும் தயாராகத்தான் இருக்கிறேன். அதற்கு நீ எனக்கு கால அவகாசம் கொடுக்கத்தான் வேண்டும். ஆக்க பொறுத்தவன் ஆற பொறுக்கத்தானே வேண்டும். அவசரப்பட்டால் அவதிக்குள்ளாவாய் என்பதை ஏன் புரிந்து கொள்ளவில்லை?
உன் வாழ்க்கையில் உன்னை இந்த நிலைக்கு தள்ளப்பட்டது என்ன தெரியுமா? உன்னுடைய அவசர புத்தி, உன்னுடைய முன்கோபம், உன்னுடைய அலட்சியம், இது எல்லாம் தான் இந்த அளவுக்கு உன்னை தள்ளிவிட்டு வேடிக்கை பார்க்கிறது. இன்னும் உன்னுடைய முன்கோபத்தை என் மீது காட்டிக் கொண்டிருக்கிறாய், உன் அலட்சியத்தை என்னிடம் காட்டுகிறாய், உன் அவசரத்தையும் என்னிடம் காட்டிக் கொண்டிருக்கிறாய். நீ அவசரப்படுகிறாய் என்பதைப் போல நானும் அவசரப்பட்டு விட்டேன் என்றால் எதுவுமே இங்கே நிலையில்லாததாக இருக்கும். அன்பு பிள்ளையே, ஒரு பொருளின் மீது நீ ஆசைப்பட்டு கேட்கிறாய். அந்த பொருளை கடைக்கு போய் வாங்கப் போகிறாய். அந்த பொருளின் விலையை கேட்கிறாய். கேட்டவுடன் இந்த விலை ஆகாது, நான் சொல்லும் விலைக்கு கொடுங்கள் என்று நீ கேட்கிறாய். உடனே கடைக்காரன் சரி எடுத்துக்கொள்ளுங்கள் என்று அந்த பொருளை உன் கையில் கொடுத்து விட்டான் என்றால் உனக்கு சந்தேகம் வரும். அடடா, கேட்டவுடன் கொடுத்து விட்டானே, இந்த பொருள் அப்போது மலிவான விலையில் கிடைப்பதா, நான் ஏமாந்து விட்டேனா என்று அந்த இடத்தில் சந்தேகிப்பாய். அப்போது அந்த பொருளின் மீது இருக்கும் ஈர்ப்பு உனக்கு போய்விடும். உன் கைக்கு நீ ஆசைப்பட்டது கிடைத்தும் அந்த பொருளின் மதிப்பு தெரியாமல் அந்த பொருளை எப்போது பார்த்தாலும் ஏமாந்து போய்விட்டேனா என்ற சந்தேகம் உனக்குள் இருந்து கொண்டே இருக்கும். சுலபமாக எதுவும் கிடைத்துவிட்டால் அதன் மதிப்பு போய்விடும். அது பொருளாக இருந்தாலும் பொன்னாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் கேட்டவுடன் கிடைத்தால் மதிப்பு போய்விடும். அதற்காக காத்திருந்து கிடைத்தால் அதன் அருமையும் பெருமையும் தெரிந்து உன் காலத்தின் இறுதி வரை அதை பார்த்துக் கொள்வாய். அதனால் சொல்கிறேன், பொறுமையாக காத்திரு. நீ கேட்டது பல மடங்காக உயர்த்தி உனக்கு கொடுக்கப் போகிறேன். வாழ்நாள் முழுவதும் உன்னுடன் இருக்க வேண்டும் என்ற எண்ணம் உனக்கு இருந்தால் பொறுமையாக இரு. நான் கொடுப்பேன் என்ற நம்பிக்கை உனக்கு இருந்தால் பொறுமையாக இரு. அன்பு பிள்ளையே, இன்று நான் சொல்ல வந்த காரியத்தை சொல்கிறேன். உன் கால்களில் சில தடயங்கள் எனக்கு தென்படுகிறது. ஒருவர் அவர்களின் வீட்டின் திருஷ்டியை சுத்தி போட்ட இடத்தில் உன் கால்கள் பதிந்திருக்கிறது. உன் கால்களில் பல தடயங்கள் எனக்கு தென்படுகிறது. அன்பு பிள்ளையே, அது உன் பாதத்தை இழக்கும் வண்ணம் கூட ஆக்கிவிடலாம். உன் கால்களை கவனி. சில தடயங்கள் உனக்கும் சந்தேகத்தோடு இருந்தால் உன் பாதங்களை உடனடியாக கவனித்து அதற்கு தேவையானதை செய்துவிடு.
உன் பாதங்களை கவனிப்போடும் கவனமாகவும் இரு என்று சொல்லத்தான் வந்தேன். சில தடயங்கள் தெரியும், மறந்து விடாதே, அலட்சியத்தோடு தாண்டி விடாதே, கவனமாக இரு. நான் சொன்ன வாக்கு உனக்கு பலிக்க வேண்டும் என்றாலும், நான் சொன்ன வாக்கின் மீது உனக்கு நம்பிக்கை இருந்தாலும், உன் அன்னைக்கு நம்பிக்கையோடு காணிக்கை கொடு. நல்லதே நடக்கும். காத்திரு கண்மணியே, பல மடங்காக திரும்ப கிடைக்கும். ஓம் சக்தி. நன்றி.